எனக்கு நீ செஞ்சுதான் ஆகணும். ஏன்னா உயிரோட இருக்கிற பொழுது என் பொண்ணு கஷ்டப்படுறான்னு சொன்ன அதே தாய் இறந்த பிறகு கண்டிப்பாக என்னுடைய கர்மாவை நீ செய்துதான் ஆக வேண்டும். ஏன்னா அவங்க எந்த உலகத்தை விட்டு பிதுர்லோகத்துக்கு போயிடுறாங்க. இந்த பிதுர்லோகத்துல வந்து நீங்க கொடுக்கிற அந்த ஜலம், தண்ணீர் இருக்கு பாத்தீங்களா, எள்ளும் தண்ணியும் நீங்க கொடுக்கிற தானம் இருக்கு பாத்தீங்களா, அரிசி பருப்பெல்லாம், இதெல்லாம் அவங்களுக்கு மாற்று பொருளாக அங்க போய் கிடைக்கும். அப்ப கிடைக்கிற பொழுது அவங்களுக்கு அந்த சந்தோஷம் அடைவார்கள். தர்ப்பயாமி அப்படின்னா சந்தோஷம் அடையுதல் அப்படின்னு பேர். நீங்க சமஸ்கிருதத்துல என்னமோ ஐயர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, அதை பத்தி எனக்கு எதுவும் தெரியல அப்படின்னு நினைக்கிறீங்களே தவிர, சமஸ்கிரு சமஸ்கிருதத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிதிர் பிதாமக பிரபிதாமகானாம், அம்மா அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா, இவங்க மூணு பேரையும் கூப்பிடுறீங்க வரிக்கிற பொழுது. ஒரு இலையில வந்து சாப்பாடு இல்லையோ இல்ல அரிசியோ வச்சு அவங்கள கூப்பிடுற போது இவங்க மூணு பேரையும் சேர்த்து தான் கூப்பிடுறீங்க. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சந்தோஷம் அடையுதல், அவங்க சந்தோஷம் அடைவாங்க. ஏன்னா பிதுர்லோகத்துல இருக்கக்கூடிய ஆன்மாங்கிறது வேற, பூலோகத்துல இருக்கிற ஆன்மாங்கிறது, உயிரோட இருக்கிற ஆன்மாங்கிறது வேற. அந்த ஆன்மாவுக்கு நீங்க கொடுக்கிற தண்ணி தான் முக்கியம். எள்ளும் தண்ணியும் வாங்கி அவங்க சாப்பிட்டாதான் அதன் மூலம் கிடைக்கக்கூடிய பொருள் தான் அவங்களுக்கு முக்கியம். ஏன்னா அதுதான் அவங்களுக்கு சாப்பாடே. அதனால அவங்க சாபம் கொடுக்குறாங்க. உங்களுடைய பெற்றோர்கள் தான், ஆனா பிதுர்லோகத்துக்குன்னு போயிட்டாங்கனாக்க அவங்க பிதுராக காட்சி அளிக்கிறார்கள். அவங்களுக்கு அங்க பேரெல்லாம் நீங்க சொல்லணும்ன்ற அவசியம் இல்லை. நிறைய பேர் பேரு சொல்லிதான் தர்ப்பணம் பண்ணணும். அப்பான்னு சொல்லிட்டாலே உங்க அப்பா யாரும் அவங்களுக்கு போய் சேர்ந்துரும். நீங்க தர்ப்பணம் கொடுக்குறீங்க, மாத்திரு அப்படின்னு சொல்லிட்டாலே உங்களுக்கு அம்மா யாரும் அவங்களுக்கு போய் சேர்ந்துரும்.